வணக்கம், இது வாய்ஸ் டுடே தமிழ் மாத இதழ் வழங்கும் இணையதள செய்திகள். சென்னை பெருநகர மாநகராட்சி ஐம்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு ஆர் சுரேஷ்குமார் அவர்கள் இன்று தன் வார்டுக்குட்பட்ட அனைத்து மாநகராட்சியில் பணியாற்றுகின்ற தொழிலாளர்களுக்கு பொங்கல் பரிசினை வழங்கினார். நிகழ்ச்சியில் திரு சுரேஷ்குமார் அவர்களுக்கு இளைய அருணா அவர்கள் பொங்கல் பரிசினை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதிகாரிகள், எங்களுக்கு கிடைத்த மாமன்ற உறுப்பினர் மிகவும் மரியாதை தெரிந்த ஒரு மாமனிதர். அவர் யாரையும் தொந்தரவும் செய்வதில்லை. அவர் இப்படிப்பட்ட ஒரு மாமன்ற உறுப்பினரை நாங்கள் பெற்றதை பேறு என்று நின்று அவர்களை வாழ்த்தினார்கள்.
எலக்ட்ரிக்கல் ஏஇ மக்களுடன் செல், மக்களுடன் கற்றுக்கொள், மக்களுடன் வாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணாதுரை அவர்கள் வந்து சிறப்பா ஒரு பழமொழி சொல்லியிருக்காரு. அந்த பழமொழிக்கு ஏற்ப கடந்த மூன்று வருடமாக சிறப்பாக மக்கள் பணியாற்றி, எப்பயுமே மக்கள் பணியாற்றுறவங்க மக்கள்கிட்ட தான் நல்ல பேர் வருவாங்க. ஆனா அவர் வந்து எங்களை மாதிரி அரசு அதிகாரிகிட்டையும் மிக நல்ல பேர் வாங்கி.
ஹெல்த் டிபார்ட்மெண்ட் மட்டும் மேடைக்கு. அடுத்து ஆனந்த் மேஸ்திரியா கை தட்டுறாங்க, கை தட்டுறாங்க,
இப்படி பாருங்க, இப்படி பாருங்க.
கை தட்டுறாங்கப்பா. காசு கொடுத்தா கூட கை தட்ட, இல்ல இல்ல ஏற்கனவே கை தட்டிட்டாங்கப்பா. திருப்பி திருப்பி கை தட்ட சொல்றேன். இல்ல கை தட்டினதுல கொஞ்சம் மயக்கமாயிடுச்சு. கிருஷ்ணகுமார் சார் உயரமாக இருந்தாலும் மேடைக்கு வரும். ஏற்கனவே அடுத்து சி ஐ கேசவன் அவர்கள்.
தூய்மை பணியாளர்கள் சார்பாக நான் ஐயா அவர்களுக்கு மிகவும்.
வந்திருக்கின்ற அனைத்து கன்சர்வன்சி ஸ்டாஃப், ரோட் லேபர்ஸ் எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் சொல்ல வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். என்னன்னா, மரத்தோட அருமை ஒருத்தருக்கு தெரியணும்னா, வெயில் அடிக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மரத்து நிழல் இருந்தால் அதோட அருமை அப்போ தெரியாது. அதே நீங்கள் மரத்தை விட்டு வெளில வரும்போது தான் அதோட அருமை தெரியும். அந்த மாதிரி தான் வார்டு கவுன்சிலர் சார் அவர். அவரோட அருமை வந்து இப்போ நம்ம இலை பாடிட்டு இருக்கோம், அதனால நம்மளுக்கு வந்து அவரோட அருமை வந்து தெரியல. ஆனால் நான் வந்து உணர்வுபூர்வமாக ஒரு உதவி பொறியாளர், பெண் பொறியாளராக இருக்கும்போது எவ்வளோ டஃபஸ்ட் சேலஞ்சஸ் எங்களுக்கு இருக்குன்றது எங்களுக்கு தெரியும்.
பெருமை சார் வந்து உண்மையாகவே எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட். நான் நிறைய மீட்டிங்ல சொல்றது, வார்டு கவுன்சிலராக இருக்கும் போது எவ்வளோ பிரச்சனையாக இருக்கும், நாங்கள் சமாளிச்சிருக்கோம்னு தெரியும். ஒரு பெரிய மலை, வார்டு ஐம்பதுன்றது பெருசு. அந்த ஏஜே காலனியில் ஸ்டார்ட் பண்ணி இந்த பக்கம் சவுத் மாதா என்ஆர்டி பிரிட்ஜ் வரைக்கும் இருக்கும். அவ்வளோ பப்ளிக்கும் சமாளிக்கிறது லேஸ்பட்ட காரியம் கிடையாது. எல்லாரையும் வார்டு கவுன்சிலர் சாரும் டேக்கிள் பண்ணுவாங்க, அவர் கொடுத்த அறிவுரை எப்படி நாங்களும் டேக்கிள் பண்ணுறோம். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் சார் வந்து எனக்கு கிடைச்ச காட் கிஃப்ட். இந்த வார்டு கவுன்சிலராக நான் வந்து அவர் கீழே பணிபுரிகிறது வந்து நான் பெருமை அடைகிறேன். ஏன்னா நான் எல்லா இடத்துலையும் நிறைய இடத்துல சொல்கிறேன், நாங்கள் ஃபேஸ் பண்ணுவோம். ஒரு சில கவுன்சிலர்ஸ்லாம் எப்படி இருக்காங்க நாங்கள் பார்க்குறோம். ஆனால் சார் வந்து மேடம் இதை நீங்கள் இது பண்ணுங்க, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், அது மாதிரி பண்ணுங்க, எல்லாமே அவரோட கைட்லைன்ஸில் போகிறதுனால நான் உண்மையாக சொல்கிறேன், மன மகிழ்வோடு தான் நான் வேலை செய்கிறேன். ஒரு சில இடத்துல ஏன் சக்ஸஸாக இருக்கும், ஐயோ கடமையே வரோம்னு சொல்லிட்டு என்னைக்கு நம்ம நினைக்கிறோமோ அந்த வேலை வந்து சளிப்படுத்தணும். அதனால உங்க எல்லாருக்கும் சொல்ற அட்வைஸ் வந்து அந்த வாங்குற சம்பளத்துக்கு நம்ம வந்து அதை ரசிக்க தொடங்கிக்கணும். என்ன வேலையா இருக்கட்டும், நான் சொல்ற கன்சர்வன்சியா இருக்கட்டும், ரோட் லேபர்ஸா இருக்கட்டும், மலேரியா இருக்கட்டும், எல்லாமே கஷ்டமான பணிகள். கார்பரேஷனை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கஷ்டமான பணிகள். உங்களோட கஷ்டம் எங்களுக்கு புரியுது, புரியாம ஒன்றும் இல்லை. அதனாலதான் உங்களுக்கு வந்து அன்பால வேலை வாங்குற கவுன்சிலர் சார் கிடைச்சிருக்காரு. உண்மையாலே சொல்றேன், ஐம்பதுல வேலை செய்யற எல்லாருமே கொடுத்து வச்சவங்க தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதனால இனிமேலும் நீங்க சிறப்பா பணியாற்றணுன்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
ஃபஸ்ட்டு நான் லேட்டாக வந்தது கொஞ்சம் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா எங்கள் ஏரியா ஆஃபீஸில் ஃபார் ஃபஸ்ட் டைம் செலிப்ரேஷன் பண்ணுறோம். ஸோ நாங்கள் எங்கள் ஆளுங்க சேர்ந்து அங்கே செலிப்ரேட் பண்ணிட்டு சார் கிட்டயும் சாரி கேட்டுக்கிறேன், கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சார் கிட்ட ஒரு பெரிய விஷயம் நான் பார்த்தது என்னன்னா, அஃபீஷியல்ஸாக இருக்கட்டும், எங்கள் லேபர்ஸாக இருக்கட்டும், எங்களோட ஒர்க்கிங் இதை வந்து புரிஞ்சுட்டு எங்கள் டிஏ சார் கொடுப்பார். போஸ் சத்தியமூர்த்தி சார், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். துப்பு துப்புரவு பணியாளர்கள், கலை களப்பணியாளர்கள் எல்லாருக்கும் வந்து இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நீங்கள் நீங்கள் இல்லைன்னா நாங்களாம் இல்லை. நீங்கள் களத்தில் இறங்கி வேலை செய்கிறதால தான் நாங்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருக்க முடிந்தது. இதுதான் உண்மை. அதனால் உங்களோட சேவை வந்து மகத்தான சேவை. அதை வாழ்த்த வயது இல்லைன்னாலும் எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் நல் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். இதில் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, நம்ம சுரேஷ் சார் வார்டு கவுன்சிலர் ஐம்பதுன்றவர் வந்து மற்ற கவுன்சிலருக்கு இல்லாமல் தனித்துவமாக இல்லாமல் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கார் எல்லாத்தோட. ஏன்னா இது வரைக்கும் என்னோட டிவிஷனில் எந்த ஏஇ எந்த க வார்டு கவுன்சிலர் இந்த மாதிரி பெருசாக பண்ணி நான் பார்த்ததில்லை. ஆனால் வருட வருடம் இந்த நிகழ்ச்சியை அவர் பாராட்டி உங்களோட சேவையை ஒரு பாராட்டு விழாவே நடத்திட்டு இருக்காரு. அதுக்கு முதற்கண் வணக்கத்தை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் இல்லைன்னா அவர் வந்து அந்த அளவுக்கு வந்து உங்களை நேசிக்கிறாரு. ப்ளஸ் மக்களுக்கு மக்களுக்கும் சேவை பக்காவாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. சே மக்கள் சேவை மகசின் சேவைன்னு மாதிரி அவரோட சேவை வந்து மகத்தானதாக இருக்குது ஐம்பதில். அதை அதை எல்லா அளவுக்கும் யாரும் குறை சொல்ல முடியாது. உண்மையாலுமே அவர் கிடச்சதுக்கு இந்த மக்கள்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். நீங்கள்லாம் வந்து உங்களோட ஃபேமிலியை பார்த்துட்டு எதாக இருந்தாலும் இந்த மாதிரி பொங்கல் தின வாழ்த்துக்களை வந்து இந்த சந்தோஷமாக கொண்டாடுற மாதிரி வீட்லேயும் போய் சந்தோஷமாக கொண்டாடுங்க. உங்களோட நலன் வந்து முக்கியமானது. உங்கள் ஹெ உங்களோட ஹெல்த் வந்து ரொம்ப க உங்கள் வீட்டுக்கு ரொம்ப தேவையானது. அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்கவுங்க வந்து முதல் தலைவர் மாதிரி, தலைவர் தலைவி மாதிரி எல்லாருமே. அதனால் உங்கள் உடல் உடலை வந்து அப்பப்போ பரிசோதனை பண்ணிக்கோங்க. உடம்பு நல்லா பார்த்துங்க. உடம்பு நீங்கள் உடம்பு நீங்கள் நல்லா இருந்தால் தான் உங்கள் ஃபேமிலி எல்லாம் நல்ல மாதிரி நல்லபடியாக இருக்கும். அதனால் எல்லாம் சந்தோஷமாக ஜாலியாக சந்தோஷமாக கொண்டாடுங்க.
வைத்து மரியாதை செலுத்துவார்.
பேர் எனக்கு நல்ல அப்ப எனக்கு நல்ல பேர் வருதுன்னா உ- உங்களால தான் எனக்கு நல்ல பேர் வருதுன்றதை வந்து இந்த இடத்துல உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துறேன். நான் போய் எந்த வேலையும் செய்யல, நான் எந்த மரத்தையும் வெட்டல, எந்த ஜெட்டால போட்டு நான் இது பண்ணல, எந்த சூப்பர் சக்கரை வச்சும் உரியல, எந்த தொ- முறத்தை வச்சு தொடப்ப வச்சுட்டு பெருக்கல. எல்லாம் நீங்க பண்றீங்க. நான் வந்து ஒரு சொல்றேன், அவ்வளவுதான். அது சொல்றேன், நீங்க செய்றீங்க.